அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
லேப்டாப் டவுன் டவுன் பண்ணுங்க.
க்ளோஸ் பண்ணவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் கஸீரா. அம்மா பஅத். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா வ இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். எல்லா புகழும் அகிலங்கள் அனைத்திற்கும் ஏக இறைவனாகிய தூணின்றி வான் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானதாகும். அவனது சாந்தியும் சமாதானமும் அவனுடைய இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஐம்மாக்கள், நாம் நேசிக்கக்கூடியவர்கள், நம்மை நேசிப்பவர்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த உலகத்தில் இஸ்லாமியர்கள் அல்லது இஸ்லாம் அல்லாத மக்கள், இந்த இரண்டு பேர்களை எடுத்துக்கொண்டால் இந்த இரண்டு பேர்களுக்கும் பொதுவாக அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நமக்கு பிடித்த மனிதர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஃபேமஸான உலகில் வெற்றியாளர்களாக கருதப்படக்கூடிய மனிதர்களோ அல்லது நமக்கு விருப்பமான மனிதர்களோ, இந்த இரண்டு பேரை எடுத்துக்கொண்டால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு பண்புகளை பற்றி தான் பேச இருக்கிறேன். இந்த இரண்டு பண்புகள் என்ன என்றால், ஒன்று பொறுமை, இன்னொன்று வெட்கம். இந்த இரண்டு நல்ல குணங்களும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அந்த மனிதன் வெற்றி பெறுவான். அதே போல ஒரு சமூகத்துக்கு இருந்தால் அந்த சமூகம் ஒழுங்காக இருக்கும், அல்லது இந்த சமூகம் தீங்கை நோக்கி செல்லாமல் இருக்கும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஏன் இந்த பொறுமையையும் வெட்கத்தையும் நான் சொல்கிறோம் என்று சொன்னால், முதலாவதாக பொறுமையை பற்றி பார்ப்போம். பொறுமையை பற்றி நாம் பேசினாலே நமக்கெல்லாம் என்ன ஒரு உள்ளத்தில் ஒரு தோற்றம் ஏற்படும், நாம் எல்லாம் பொறுமைசாலிகள் தான் அப்படிங்கிற ஒரு தோற்றம் தான் எல்லாருக்கும் ஏற்படும். நமக்கு எதுக்கு இந்த தலைப்பு, பொறுமையாளர்களாகத்தான் நாம் இருக்கிறோம் அப்படின்னு தோணும். ஆனால் உண்மையில் ஒரு சில விஷயங்களை தொட்டு காட்டக்கூடிய நேரத்தில் நாம் பொறுமையாளர்களா இல்லையா என்பது அப்போதுதான் தெரியும். அதாவது ஒரு சில விஷயங்களை நம் அடைந்தால்தான் அதை நாம் சோதித்து பார்க்க முடியும். சில விஷயங்களை நாம் அடையாமலேயே அதை நாம் பெற்றவர்கள் தானா என்பதை நாம் சோதித்து கொள்ள முடியாது. அந்த அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அதில் பொறுமை என்பது மூன்று விஷயங்களில் இருக்கின்றது. ஒன்று, தீமையை விடுவதற்கு பொறுமை தேவை. அதில் நமக்கு தெரியும், ஒரு தீமையை விட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பொறுமை தேவை என்பது நமக்கு தெரிந்த விஷயம். அதே போல அமல்களை செய்யவும் பொறுமை தேவை. ஒரு தொழுகையாக இருந்தாலும் சரி, அங்கே அமர்ந்து ஒரு 5 நிமிடம் தொழுவதற்கோ அல்லது தர்மம் செய்வதற்கோ அல்லது ஹஜ் உம்ரா போன்ற எந்த அமல்களை செய்வதற்கோ தர்மம் செய்வதற்கோ எல்லாவற்றிற்கும் பொறுமை மிக அவசியம். அதனால அமல் செய்வதற்கு பொறுமை அவசியம், தீமையை விடுவதற்கு பொறுமை அவசியம், சோதனையை பொறுத்து கொள்வதற்கும் பொறுமை அவசியம். இந்த மூன்று விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குரானிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். மஅ என்றால் என்ன? உடன் இருக்கின்றான். அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கின்றான் என்று சொல்லித் தருகிறான். அப்போ இந்த விஷயங்கள் நாம் அறிந்ததுதான். ஆனால் இப்போ பொதுவாக ஒரு முஸ்லீமோ அல்லது முஸ்லீம் அல்லாதவரோ இவர்கள் என்ன செய்ய வேண்டும், உலகத்தில் எப்படி அவர்கள் பொறுமையோடு இருக்கின்றார்களா என்று நமக்கு நாமே சோதித்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவது விஷயம், சிம்பிளான விஷயம், நம்மிடத்தில் யாராவது நமக்கு தெரிந்த விஷயத்தை சொல்கிறாங்கன்னு வைங்களேன், நமக்கு தெரிந்த விஷயத்தை நம்மிடத்துல யாராவது ஒரு 5 நிமிஷம் பேசினாலே நம்மளால் பொறுக்க முடியுமா? அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான், சொல்லி நம்ம வாயை விட்டுருவோம். ஒரு 5 நிமிடம் பிறர் பேசுவதை கேட்பதற்கு கூட நமக்கு பொறுமை கிடையாது. இரண்டாவது, ஒரு உரையை கேட்கின்றோம், முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவரோ அவர் ஒரு உரையை கேட்கின்றார், அதன் மூலம் தவறான கருத்துக்கள். இன்றைக்கு நாம் சோசியல் மீடியாவில் போனால், யூடியூபுகளில் போனால் எல்லா உரைகளையும் கேட்கலாம். அப்போ அந்த உரைகளை கேட்கக்கூடிய நேரத்தில் ஒரே ஒருவருடைய உரையை மட்டும் கேட்பது, அதோடு நிப்பாட்டி கொள்வதோடு நாம் நின்றக்கூடாது. அந்த இன்னொருவர் அதற்கு எதிராக பேசுவாரே, ஒரு தலைப்பு நமக்கு பிடித்தமான தலைப்பில் ஒருவர் பேசுகிறார் என்று சொன்னால் அதற்கு மாற்றமான எதிர்கருத்தை ஒருவர் வைப்பார். அந்த கருத்தையும் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய பொறுமை நம்மிடத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. அந்த பொறுமையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக மிக முக்கியமாக நான் பேச வருவது சோசியல் மீடியாக்களில் நமக்கு இருக்கக்கூடிய பொறுமை. ஏனென்று சொன்னால் நாம் இந்த சமூகத்தின் ஒரு பிம்பம், இஸ்லாத்தினுடைய பிம்பம் தான் நாம். நாம் இன்று சோசியல் மீடியாவை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம்? ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, எப்படி பயன்படுத்துகின்றோம்? நாம் நம் மனைவியிடத்தில் பேசுவதைப் போல அல்லது நம் நண்பர்களிடத்தில் பேசுவதைப் போல ஃபேஸ்புக்கையும் இன்ஸ்டாகிராமையும் நம்ம யூஸ் பண்ணுறோம். நமக்கு மனதுக்கு பிடித்த எல்லாவற்றையும் பதிவு செய்கிறோம். நமக்கு கோபம் வருதா அதில் போடுறது, நமக்கு ஏதாவது வெறுப்பா அதில் பதிவு செய்வது. இதுவெல்லாம் கடைசியில் எங்கே வந்து நிற்கும்? ஒரு இஸ்லாமியன் பதிவு செய்த கருத்து, ஒரு இஸ்லாமியன் பதிவு செய்த கருத்து, இதுதான் இஸ்லாம் என்று மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணுறது எப்படி யூஸ் பண்ணணும்? ஒய்ஸாக யூஸ் பண்ணணும். அப்போ இந்த ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணக்கூடிய முஸ்லீமான சமூகம் அதை நல்ல முறையில் நல்ல கருத்துக்களை வெளியே மக்களுக்கு சொல்வது, எந்த கருத்தை பதிவு செய்தாலும் அது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் போய் சேரும் என்ற நோக்கத்தோடு தான் நாம் பதிவு செய்ய வேண்டும். அதல்லாமல் ஒரு இயக்கம் இன்னொரு இயக்கத்தை குறித்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள், அல்லது ஒரு மனிதன், ஒரு தனி மனிதன் ஒரு நாட்டை குறித்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள், அதுவெல்லாம் கடைசியில் எங்கே வந்து நிற்கும்? ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையிலே வந்து நிற்கும். அதை நாம் மிக ஒய்ஸாக யூஸ் பண்ண வேண்டும். அதைத்தான் நாம் மிக கவனமாக கொள்ள வேண்டும். அடுத்ததாக, நாம் எதற்கெல்லாம் பதற்றப்படுகிறோம் என்று சொன்னால், பொறுமை இல்லாமல் இருக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு அதிகாரத்தில் ஒருவர் வந்து அமரப்போகிறார். அதாவது ஒரு நாட்டினுடைய அதிகாரமோ அல்லது ஒரு ஊரினுடைய அதிகாரமோ, அதை ஒருவர் நமக்கு பிடிக்காதவர், நமக்கு எதிரானவர், அவர் வந்து அமரப்போகிறார் என்று சொன்னால் அதில் கூட நமக்கு பொறுமை இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், குலில்லாஹும்ம மாலிக்குல் முல்கி தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா.
அல்லாஹ் யாருக்கு ஆட்சியை கொடுக்க விரும்புகிறானோ அவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றான். யாருக்கு ஆட்சியை பிடுங்க விரும்புகின்றானோ அதை பிடுங்கி விடுகின்றான். அல்லாஹ்வுடைய கைகளில் அது இருக்கின்றது. அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? அல்லாஹ் இந்த மூமின்களுக்கு வெற்றியை அளிப்பதாக வாக்குறுதி அளிக்கின்றான். அப்ப அந்த வெற்றியை நாம் பெறுவதற்கு மூமின்களாக நாம் இருக்கின்றோமா என்ற விஷயத்தில் தான் நாம் பதற்றப்பட வேண்டுமே தவிர யார் நம்மை ஆட்சி செய்ய போகிறார்கள் என்ற விஷயத்தில் பதற்றம் ஏற்படக்கூடாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லி காட்டுகின்றான்? நீங்கள் முஃமின்களாக இருந்தால் நீங்கள் தொழுகையோடும் பொறுமையோடும், குர்ஆனிலே அதிகமாக எடுத்து பார்த்தால் இந்த இரண்டு விஷயங்களையும் அல்லாஹ் தொட்டு தான் பேசுவான், சேர்த்தே, தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும், தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும், அல்லது தனியாக பேசுவான், பொறுமையோடு இருங்கள் என்று பேசுவான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? நீங்கள் பொறுமையாளர்களாக இருந்தால் இந்த கணமே எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக 5000 வானவர்களை நான் உங்களுக்காக இறக்கி வைக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். 5000 வானவர்கள் அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிவதற்காக இறக்கி வைக்கின்றேன் என்று சொல்கிறான். அப்ப நாம் எதற்காக இவ்வளவு பதற்றப்பட வேண்டும்? நம்முடைய முயற்சிகள் என்ன? துஆ செய்வது, அதற்காக உழைப்பது, அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைப்பது, அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் என்ற பொறுமையை மேற்கொள்வதுதான் நமது கைகளிலே இருக்க வேண்டுமே தவிர அவன் வந்துவிட்டால் என்ன செய்வான், இவன் வந்துவிட்டால் என்ன செய்வான் என்று பதற்றப்பட வேண்டிய அவசியம் இந்த மூமின்களுக்கு கிடையாது. ஆனால் நாம் அதிலும் பொறுமையாளர்களாக இருக்கின்றோமா என்று கேட்டால் இல்லை. ஐந்தாவதாக, அழைப்பு களத்திலே நமக்கு பொறுமை இருக்கின்றதா? நமது நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களோ அல்லது தெரிந்த யாராவது ஒருவர் அல்லது முகநூலிலோ யாராவது ஒருவர் நாம் போடக்கூடிய பதிவுகளுக்கு எதிர்பதிவு இடுவார். அதாவது நான் முஸ்லீம்கள் என்ன செய்வாங்க? எதிர்பதிவு இடுவாங்க, ரீப்ளை கொடுப்பாங்க. அதாவது நமக்கு கோபம் தரக்கூடிய விஷயத்திலே, அல்லது நமக்கு விரக்தி ஏற்படக்கூடிய விதத்திலே நமக்கு ஒரு ரீப்ளை தருவார். என்ன இது மார்க்கம் இப்படி பேசுது, என்ன இஸ்லாம் வந்து இதையெல்லாம் பேசுது அப்படின்னு சொல்லி ஒரு ரீப்ளை போட்டார்னா நம்ம மக்கள் என்ன பதில் கொடுக்குறாங்க? உணர்ச்சி பொங்க தான் பதில் வரும். அந்த பொறுமையோடு பதில் சொல்லக்கூடிய தன்மை மூமின்களிடத்தில் குறைந்து கொண்டு வருகிறது. முன்பு ஒரு காலம் இருந்தது, முஸ்லீம்கள் பொறுமையாக அதற்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்று எப்படி தௌஹீது பேசக்கூடிய மக்களும் கூட என்ன செய்கிறார்கள்? ஒரு பொறுமையற்ற தன்மையை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதாவது முஸ்லீம்களுக்குள் ஏற்படக்கூடிய தகராறாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நான் முஸ்லீம்கள் வைக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது கூட ஒரு பொறுமையற்ற தன்மையை நாம் பார்க்கிறோம். அது மிக மோசமான ஒரு விளைவைத்தான் ஏற்படுத்தும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அழைப்பு களத்திலே நீங்கள் தாவா களத்திலே இருக்கக்கூடிய நேரத்தில் மிக பொறுமையோடு இருங்கள், மக்களை அழைக்கும் பொழுது பொறுமையோடு அழையுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். உணர்ச்சியை பொங்க நாம் தாவா செய்யக்கூடிய நேரத்திலே அது பயங்கரமான தீய விளைவுகளைத்தான் ஏற்படுத்துமே தவிர நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவதாக பொறுமை சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். வெட்கம் சம்பந்தமான விஷயத்தை நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நிறைய பேர் அதை பற்றி பேசிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் வெட்கம் சம்பந்தமாக சலாவுத்தீன் அய்யூபி ரஹிமஹுல்லா அவங்க சொல்லுவாங்க, ஒரு சமூகத்தில் ஒரு சமூகம் அழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமூகம் நாசமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த சமூகத்தில் அடல்ட்ரி அதிகப்படுத்த காமனாக்கப்பட வேண்டும். அதாவது அசிங்கப்பட்ட தன்மை, அதாவது அடல்ட்ரி என்றால் தெரியும் தானே, அது வந்து என்ன செய்யப்பட வேண்டும், காமனாக்கப்பட வேண்டும். அதாவது ஆணும் ஆணும் சேர்வது, பெண்ணும் பெண்ணும் சேர்வது, தாய் தந்தை வித்தியாசம் இல்லாமல் இருப்பது, இதுவெல்லாம் காமனாக்கப்பட வேண்டும், சமூகமாக்கப்பட வேண்டும். இரண்டாவது, இதிலே நாம் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, பாடல்களை பகிர்வது, பாடல்கள் கேட்பதே தவறு, அதை பகிர்வது மிகப்பெரிய தவறு. இது எதன் காரணமாக ஏற்பட்டது என்று சொன்னால், பாவத்தை பற்றிய வெட்கம் நம் உள்ளத்தில் இல்லை. பாவம் செய்கிறதுக்கே வெட்கப்படணும், அந்த பாவத்தை பகிர்வதற்கு இன்னும் வெட்கப்பட வேண்டும். அந்த பகிரக்கூடிய சமயத்தில் வெட்கத்தன்மை இல்லாமல் போய்விட்டது. இரண்டாவது, ஒரு ஆணும் ஆணும் சேர்வது, பெண்ணும் பெண்ணும் சேர்வது, தாய் மகன் சேர்வது, தந்தை மகள் சேர்வது என்பது இந்த சமூகத்தில் எப்படி இந்த வெட்கமற்ற தன்மை ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னால், டார்வினிய கோட்பாடு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன் இந்த சமூகத்தில் இந்த நிர்வாணமாக திரிவது? நாம் இப்போ ஒரு நான் முஸ்லீம் வந்து கேட்குறாரு, நாத்திகவாதி கேட்குறாரு, என்ன பதில் சொல்ல முடியும்? எல்லோருக்கும் இருக்கிறது, எதற்காக மறைத்து கொண்டு திரிகிறீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் என்ன? இந்த கேள்வி எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், குரங்கியல் கோட்பாடு. நாம் எல்லாம் எங்கிருந்து வந்தோம்? குரங்குலேருந்து வந்தோம். குரங்கு ட்ரெஸ்ஸு போட்டா தெரியுது இல்லையே, அப்போ நீங்கள் ஏன் ட்ரெஸ்ஸு போட்டு திரியிறோம், நம்ம எல்லாம் குரங்குடைய பிள்ளைகள் தானே என்று கேட்கக்கூடிய டார்வினிய கோட்பாடிலிருந்து வந்ததுதான் இந்த நாத்திக சிந்தனை. இந்த டார்வினிய கோட்பாடின் அடுத்த பிம்பம் தான் ஒன்று. டார்வினிய கோட்பாடில் ஆடை அவிழ்ப்பு கலாச்சாரம் தான் முதல்ல இருந்துச்சு. இஸ்லாமுக்கு எதிரான அந்த போரில் முதல் கலாச்சாரமாக எதிர்ந்தது ஆடை அவிழ்ப்பு கலாச்சாரம். இரண்டாவதாக இப்போது கையில் எடுத்திருப்பது இந்த ஆண் பெண் வித்தியாசமற்ற தன்மை. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தில் நாம் பார்த்தோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான், இதற்கு முன்பு யாரும் செய்திடாத ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு. ஆனால் அந்த காலத்திலையும் இருந்தது, அரசர்கள் ஒரு சிலர் செய்துட்டு இருந்தாங்க, ஆனால் சமூகமாக அது ஆக்கப்படவில்லை. ஆனால் இன்று அது சமூகமாக்கப்பட்டிருக்கிறது. வானவில்லை கூட தவறாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். ஒரு வானவில் ரெயின்போ கூட தவறாக பார்க்கப்படுகிறது. அப்போ அந்த அளவுக்கு இந்த சமூகமாக்கப்பட்டிருக்கிறது என்ற காரணம் எதன் காரணமாக வந்தது என்று சொன்னால், இந்த குரங்கியல் கோட்பாடு டார்வின் தியரியின் மூலமாகத்தான் வந்தது. இந்த டார்வின் தியரியை தான் நாம் எங்கிருந்து படிச்சுட்டு இருக்கிறோம்? நாம் எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம் நாம் வந்து அந்த எஜுகேஷன் சிஸ்டமுக்குள்ளே வரலைன்னு. ஆனால் நமக்கே தெரியும், நாம் மதரசாவில் எப்படி ஆதம் ஹவ்வாலேருந்து தான் நாம் வந்தோன்னு படித்தோமோ, அதே சமயத்தில் சேமாக ஸ்கூலில் என்ன படிச்சிருப்போம்? குரங்குலேருந்து தான் வந்தோன்னு படிச்சிருப்போம். இந்த ரெண்டையும் நாம் சேர்த்து அன்னைக்கு பார்க்கல. அன்னைக்கு மதரசா ஒன்று சொல்லித்தருது, ஸ்கூல் ஒன்று சொல்லித்தருதுன்னு போயிட்டோம். ஆனால் உண்மையில் இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு போர் தான் அது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து வந்தோமா அல்லது குரங்கிலிருந்து வந்தோமா?
அல்லாஹ் சொல்கின்றான், உங்களை சங்கையானவர்களாக நாங்கள் படைத்தோம். ஆதமுக்கு எல்லா மொழிகளையும் கற்றுக் கொடுத்தோம், பேச கற்றுக் கொடுத்தோம். அவர்கள் ஆடை அவிழ்ந்த போது வெட்கப்பட்டார்கள். ஆனால் இங்கு குரங்கு வெட்கப்படவில்லை. இங்கே கல்லை உரைசி தீயை வர வைத்தார்கள். அப்போ இது எல்லாம் மிக மாற்றமான ஒரு தியரி, இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு தியரி. அதை நாம் உணர்ந்து கொள்ளவில்லை. இன்று ஆடை கலாச்சாரம் அப்படியே குறைந்து கொண்டு இன்று ஆணும் ஆணும் ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை வந்து, ஒரு வீட்டில் தகப்பனிடத்தில் ஒரு மகள் வந்து நான் ஒரு பையனை திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னால் அந்த தகப்பன் என்ன செய்கிறார்? சந்தோஷப்படுகிறார். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பையனை தான் லவ் பண்ணுறியாமா, சரி. அந்த அளவுக்கு இந்த சமூகம் மாற்றப்பட்டிருக்கிறது என்றால் என்ன காரணம்? இந்த சமூகத்திலிருந்து வெட்கம் உயர்த்தப்பட்டு விட்டது, பொறுமை இந்த சமூகத்திலிருந்து உயர்த்தப்பட்டு விட்டது, வெட்கம் உயர்த்தப்பட்டு விட்டது. அதனால் மிக முக்கியமாக இஸ்லாமிய சமூகமோ அல்லது இஸ்லாம் அல்லாத சமூகமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு விஷயத்தை அவர்கள் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும், விடவே கூடாது. பொறுமையாக இருப்பது ஒரு விஷயம், வெட்கத்தோடு இருப்பது இன்னொரு விஷயம். நம்ம எல்லாம் பார்த்தோம், கலாச்சாரத்தை அவர்கள் இன்னும் பின்பற்றுகிறார்கள். இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவமாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த மதத்தை வைத்துத்தான் இன்னும் இந்த தமிழகத்திலும் மற்ற மதம் சார்ந்த இடங்களிலும் கொஞ்சமாவது ஓரளவாவது இருக்கிறது. இப்போ ரிஸ்வின் போட்டு காமிச்ச அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் இது சர்வசாதாரணம். இங்கேயும் சர்வசாதாரணம் ஆகி கொண்டிருக்கிறது, அந்தளவு ஆகவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அதாவது வழிப்பாதையில் விபச்சாரம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்போது கொஞ்சம் ஒதுங்கி போய் விபச்சாரம் செய்யுங்கன்னு சொல்லக்கூடியவன் தான் அந்த ஊரில் நல்லவன், அந்த அளவுக்கு ஆகும் என்று சொன்னார்கள். அப்போ நாம் என்ன செய்யறது? இந்த வெட்கத்தை வளர்க்க வேண்டும். குழந்தை பருவம் முதல் நம்ம குழந்தைகளிடத்திலும் சரி, நாம் நண்பர்களிடத்திலும் சரி, நான் முஸ்லீம்கள் எல்லாரிடத்திலும் சரி, பொறுமை என்ற குணத்தையும் வெட்கம் என்ற குணத்தையும் வளர்த்து விட்டோம் என்று சொன்னால் இந்த சமூகம் பாதுகாக்கப்படும். இந்த இரண்டும் உயர்த்தப்பட்டு விட்டால் இந்த சமூகத்தினுடைய அழிவு நியர்பை இருக்கிறது என்பதை சலாவுத்தீன் அய்யூபி அவர்கள் நமக்கு சொல்லித்தந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இது சம்பந்தமாக நிறைய பேசியிருக்கிறார்கள். வெட்கம் ஈமானில் ஒரு பாதி என்று சொன்னார்கள். என்ன காரணம்? அந்த ஈமானில் ஒரு பாதி போய்விட்டால் அடுத்த பாதி தான், அடுத்த பாதி ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். அதற்காகத்தான் அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய திட்டத்திலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும்.